Scam TV நேயர்களுக்கு வணக்கம். கடந்த வீடியோவில் மேட்ரு முடிச்சதெல்லாம் சொல்லியிருந்தேன். இப்பவும் பணம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. திருப்பூர் சதீஷ்ட வந்து நிறையா பேர் கேட்டிருக்காங்க, பணம் கேட்டிருக்காங்க, இந்த மாதிரிலாம் இல்லைன்னு சொல்லி. அதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, பொய்யான தகவலாக கொடுக்குறாங்க அப்படின்னு. திருப்பூர் சதீஷ், உங்களுக்கு நான் ஒரு சவால் விடுறேன். நீங்கள் சொன்னீங்க 15ஆம் தேதி நான் கொடுக்குறேன்னு, எல்லா பேருக்கும் பணம் வந்துருச்சு கொடுக்க போகிறோன்னு சொல்லியிருக்கீங்க. அப்படி கொடுக்க தவறினால் மக்கள் மன்றத்தில் வந்து மண்டியிடுவீங்களா? மன்னிப்பு கேட்பீங்களா? மன்னிப்பு கேட்டு வாங்கினவங்ககிட்ட பணம் கொடுக்கறதுக்கு தயாரா? சவால் விடுறேன். அதே சவால் தான் சாமிநாதர்னு சொல்லியிருக்காரு, 15ஆம் தேதி பணம் கொடுக்கப்படும்னு. ஜெயராஜ் சொல்லியிருக்காரு, அஸ்வின் ராவ் சொல்லியிருக்காரு, ரமேஷ் கண்ணா, எல்லா பேரும், டாக்டர் மஞ்சுநாத் மோகொண்டு எல்லா பேரும் சொல்லியிருக்காங்க. டெய்சி ராணிலேருந்து எல்லா பேரும் பணம் கொடுத்துட்றோம் கொடுத்துட்றோம்னு. நான் இந்த சிண்டிகேட்டுக்கே ஒரு சவால் விடுறேன். நீங்கள் எவ்வளோ நாள் இந்த ஒரு மாதம் ஏப்ரல் மாதம் கூட எடுத்துக்கோங்க, நீங்கள் சம்மதித்தால் சொல்கிறேன். நீங்கள் பணம் கொடுக்குறதா இருந்தால் சவால்னா அதில் தோத்துட்டா நீங்கள் மக்கள் மன்றத்தில் வந்து மண்டியிடணும். மக்கள்கிட்ட வந்து மண்டியிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்களோ அந்த தண்டனையை ஏற்றுக்கிறணும். அது சம்மதமா? நீங்கள் உங்கள் அப்பா காலத்திலே நீங்கள் கொடுக்கலையே சதீஷ், ஒரு ரூபா கூட யாருக்கும் திரும்பி கொடுக்கல. நீங்கள் என்ன பணம் வந்திருக்குன்னு சொல்லி மக்களை ஏமாற்றிக்கிட்டு இருக்கீங்க. தப்பு மேலே தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எல்லா பேரும் நிறைய தவறு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மக்களை படு முட்டாளாக்கி பண பேராசைங்கிற பேயில வச்சு ஆடிக்கிட்டு இருக்காங்க. நித்த நிமித்தம் நிமிஷம் நிமிஷம் அவங்கள கொன்னுகிட்டு இருக்காங்க. ஒன்று சொல்கிறேன், சிண்டிகேட்டுகளுக்கு மக்கள் திரும்பி விட்டால் உங்களுடைய நிலைமையை கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. தாங்க மாட்டீங்க. நீங்களும் உங்கள் குடும்பத்தார்கள்லாம் தாங்க மாட்டீங்க. அதை எதிர்கொள்கிறதுக்கு உங்களால் முடியாது. நீங்கள் எத்தனை கோடி வச்சுருந்தாலும் எவ்வளோ கோடி செலவழித்தாலும் உங்களுக்கு பின்னாடி இருக்கிற பேக்ரவுண்டு பூரா இருந்து செல்வாக்கோடு இருந்து நீங்கள் செலவழித்தாலும் உங்களை தாங்க முடியாது. மக்கள் கொதித்து போயிருக்காங்க. இது மோசடின்னு முழுசாக அவங்க நம்புனாங்கன்னா நீங்கள் செத்தீங்க. ரோட்டில் விட்டு கரும்புலி சுற்றிக்கிட்டு அடி அடின்னு அடித்து உங்களை நடு ரோட்டுக்கு இழுத்துட்டு போவாங்க. பார்த்துக்கங்க. பணத்தை கொடுத்துருங்க. அவங்க பணம் தானேங்க. நீங்கள் கொடுக்குறதுக்கு என்னங்க இவ்வளோ யோசனை பண்ணுறீங்க? அவங்க தான் வியாபாரம் வேணாங்கிறாங்களே, கொடுத்துட வேண்டியதானங்க. இந்த குடியாத்தத்தில் சீனிவாசன் மிரட்டுறாரு பணம் கேட்டு போனான். அவர் நான் வீடு 3.5 லட்ச ரூபாய்க்கு வீடு கட்டி தரேன்னு சொல்லி 15 பேர்கிட்ட பணம் வாங்கியிருக்காரு. இப்போ வியாழக்கிழமை வரும் வியாழக்கிழமை பேச்சுவார்த்தைக்கு வர்றேன்னு இருக்காரு. நீங்கள் பேச்சுவார்த்தையெல்லாம் கிடையாது சீனிவாசன், பணத்தை திருப்பி கொடுக்குறதுக்கு பாருங்கள். இல்லைன்னா உங்கள் மேலே காவல்துறையில் நடவடிக்கை எடுப்போம். நாங்கள் ரெடியாக இருக்கோம். நீங்கள் வந்து பேசிகிட்டு இருக்கிறதுனால நாங்கள் பொறுத்திருந்து பார்க்குறோம். அதேமாதிரி மாரிமுத்து ஊரை விட்டே ஓடிட்டாருங்க, எஸ்கேப் ஆகிட்டார். ஃபிக்ஸ் வந்திருக்கு, ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கோம், சீரியஸாக இருக்காங்கன்னு சொல்லி முழுக்க முழுக்க பொய், பூராமே பொய்யுங்க. அவங்க சம்சாரம் ஏங்க, அவங்க சம்சாரத்துக்கு தெரியாமல் இருக்கும் நாங்கள் நினச்சோம். ஆனால் அவங்க சம்சாரமும் இதில் உடந்தையாக இருக்காங்க. அவரும் அவர் சம்சாரமும் வந்து நாங்கள் பணம் கொடுத்துட்றோம், எதுங்க நீங்கள் டாக்குமெண்ட்டை வெளியே ரிலீஸ் பண்ண வேணான்னு கெஞ்சினாங்க. டைம் கேட்டு வாங்கிட்டு போனாங்க, அந்த டயத்துக்கு வரல. இப்போ அவங்க சம்சாரத்துக்கு தெரியாமே அவர் ஓடி போயிட்டார்.
அவங்களுடைய தொடர்பு இருக்கத்தானே செய்யுது, பேசிக்கிட்டு தானே இருக்கீங்க. உங்கள் பிள்ளைகளோடையும் நீங்கள் எல்லாம் பேசிக்கிட்டு தானேங்க மாரிமுத்து இருக்கீங்க. நீங்கள் நியாயமாக சொன்னால் வரமாட்டீங்க, வெளியே வந்து பணம் கொடுக்க மாட்டீங்க. பணம் கொடுத்துட்டா பிரச்சனை தீர்ந்துருச்சு. இல்லைன்னா அந்த டாக்குமெண்ட்டை வச்சு உங்கள் குடும்பத்தையும் சேர்த்து தூக்க சொல்லுவோம். உங்கள் சம்சாரமும் இதில் உடந்தையாக இருக்காங்கன்னு சொல்லி உங்கள் குடும்பத்தை டார்கெட் பண்ணுவோம். அவங்களையும் இந்த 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 மோசடியில் ஈடுபடுத்துவோம். பார்த்துக்கோங்க. பணத்தை கொடுக்கறதுக்கு வழியை பாருங்கள். அவங்க கொடுத்த பணம் தானேங்க, அவங்களுக்கு கொடுக்குறதுக்கு என்னங்க இருக்குது? நீங்கள் சொத்து வாங்கிட்டு கேட்டால் ஒன்றுமே தெரியாத ஃபோனை ஒன்று கையில் வச்சுக்கிட்டு இப்போ ஓடியே போயிட்டீங்க. எங்கே போனீங்கன்னு சொல்லுங்க பார்க்கலாம். நீங்கள் இருக்கீங்கல்ல, எங்கே இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். பணம் வந்துருச்சுங்கிறீங்கல்ல, தைரியமாக சொல்லுங்கள். நான் இந்த இடத்துல இருக்கேன், என்னை வந்து பாருங்கள், இல்லைன்னா என் கூட ஃபோனில் பேசுங்க. ஃபோனே ஆஃப் பண்ணி வச்சிருக்கீங்க. உங்கள் சம்சாரத்துக்கு உங்கள் பிள்ளைகள்கிட்ட மட்டும் பேசிகிட்டு இருக்கீங்க. இந்த மோசடியில் உங்கள் சம்சாரமும் உடந்த அவங்க மேலேயும் கம்ப்ளைண்ட் பாயும், வழக்கு பாயும், பார்த்துக்காங்க. திருச்செங்கோடு மனோகர் டிஎஸ்பி பரந்தாமன் கூட சேர்ந்து அரசு வேலை வாங்கி தரேன்னு சொல்லி பணம் வாங்கியிருக்காங்க. அவர் மனோகர் நான் அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன்னு மாட்டிக்கிட்டு இருக்காரு. டிஎஸ்பி கொடுக்குற ஐடியாலாம் அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. டிஎஸ்பி பரந்தாமன் ஐயா, நீங்கள் எவ்வளோ இந்த டிபார்ட்மெண்ட்டில் இருந்துக்கிட்டு எவ்வளோ தவறு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. 2 நாளைக்கு முன்னாடி கூட உங்கள் ஆயுத பட்டாலியனில் சம்பளம் லீவு இதுக்கெல்லாம் ஒருத்தர் லஞ்சம் வாங்கி அவர் இது பண்ணியிருக்காங்க. அடுத்து நீங்கள் தான் ஆக போகிறீங்க பாருங்கள். எல்லா தகவலும் கொண்டு போய் நாங்கள் மேலே டிஜிபிட்ட கொடுக்கத்தான் போகிறோம். உங்கள் பதவிக்கு நீங்கள் ஆபத்து வாங்கி நீங்களே தேடிக்கிறீங்க. கோவில்பாளையம், அன்னூர், குப்பேபாளையம், காளப்பட்டி, சரவணம்பட்டி இந்த ஏரியாவில், பெரியநாயக்கம்பாளையம் இந்த ஏரியா பூரா நீங்கள் பணம் வாங்கியிருக்கீங்க. சேலம் ஏரியாவில் பூரா அரசு வேலை வாங்கி தரேன்னு சொல்லி நீங்கள் வாங்கியிருக்கீங்க, பணம் வாங்கியிருக்கீங்க. அதே ஒரு பெரிய குற்றம். அரசு வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு பணம் வாங்கியிருக்கீங்க மக்கள்கிட்ட, அதே மிகப்பெரிய குற்றம். மனோகர், நீங்களும் தான் நிறைய தவறு பண்ணியிருக்கீங்க. நீங்கள் இதில் அக்யூஸ்டில் வர்றீங்க. அவர் டிஎஸ்பி அவர் எப்படி வேணாலும் தப்பிக்கிறதுக்கு வழியை பார்க்கலாம், அதுக்கெல்லாம் நாங்கள் விட மாட்டோம். அத்தனையும் எடுத்துகிட்டு போய் ரெக்கார்டு கொண்டு போய் எங்கே கொடுக்க போகிறோம் மட்டும் வேடிக்கை பாருங்கள். அவர் சாமிநாதருடைய பார்ட்னர் தானே, அப்படித்தானே இருப்பார் அவரும். எவ்வளோ தூரம் ஆட முடியுமோ ஆடுங்க. இந்த அஸ்வின் ராவ், காட்பாடி ஜெயராஜில் இந்த 1 மணி நேரத்தில் தர்றேன், 2 மணி நேரத்தில் பணம் தர்றேன், நீங்கள் தைரியமாக ஒருத்தர் சொல்கிறாரு ஆடியோவில், எஸ்பி ஆஃபீஸ்லேருந்து கூப்பிட்ருக்காங்க, சில பேர் பணம் கொடுத்தவங்க ஏஜென்ட்டு, மக்கள் வந்து பணம் கொடுத்துருக்காங்க ஒரு ஏஜென்ட்டுகிட்ட. அவர் வந்து காட்பாடி ஜெயராஜிட்ட பணம் கட்டியிருக்காரு, அஸ்வின் ராவ்ட்டையும் பணம் கட்டியிருக்காரு. அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க எஸ்பி ஆஃபீஸில். அவர் விசாரணைக்கு கூப்பிட்றாங்க. இவர் வந்து காட்பாடி ஜெயராஜிட்ட பேசுகிறாரு, இந்த மாதிரி அப்படி உனக்கு தான் 1 மணி நேரத்தில் பணம் வருதுல்ல, எங்கேயா வந்துச்சு பாவம், அந்த ஆளாவது எஸ்பி ஆஃபீஸுக்கு விசாரணைக்கு போயிருந்தாலும் போயிருப்பார். உன் பேச்சை கேட்டு அவர் போகாமல் இருக்கார். இந்த இப்போ வந்துடும், ஈவினிங் வந்துடும், பணத்தை கொடுத்துரும், எஸ்பி ஆஃபீஸுக்குள்ளே போக வேணாங்கிற. ஏன் வேலூர் மாவட்டத்தில் மட்டும் காவல்துறை எதுவுமே எடுக்க மாட்டேங்கிறாங்க? வழக்கு பதிவை கொடுத்தா, பெட்டிஷனை கொடுத்தா, மனுவை கொடுத்தா எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. ஏன் அங்கேயும் மதுரையை மட்டும் எடுக்க மாட்டேங்கிறாங்க? என்னன்னு கேட்டால் இந்த செல்லர்கள் சொல்கிறாங்க, நாங்கள் சொல்லல. இந்த காட்பாடி ஜெயராஜ், சாமிநாயர், அஸ்வின் ராவ், ரமேஷ் கண்ணா, வினோத், டெய்சி ராணி, இந்த மாதிரி பேரையூர் அன்னக்குடி, மணிமாறன், மஞ்சுநாத், ஹாரிஸு எல்லா பேரும் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் எங்கே வேணாலும் போய் கொடு, எனக்கு அதை பற்றி கவலையே இல்லை. ஏன்னா எங்ககிட்ட மாதம் மாதம் 1 லட்ச ரூபா நாங்கள் அவங்களுக்கு கொடுக்குறோம், கப்பம் கட்டிக்கிட்டு இருக்கோம். எந்த பெட்டிஷன் வந்தாலும் அவங்க கிழிச்சு தான் போடுவாங்க. உங்களை எப்படி டைவர்ட் பண்ண முடியுமோ அப்படி தான் பண்ணி விடுவோம். ஆதாரம் இல்லை, அது இல்லை, இது இல்லை, ஏன் பணமாக கொடுத்தேன்னு கேட்பாங்க. நாங்கள் ஏதாவது சொல்லி சமாளிச்சிருவோம். அப்படி மீறி ஒரு நேர்மையான அதிகாரி வந்து எங்கள் மேலே இது பண்ணால் நாங்கள் எழுதி கொடுத்துருவோம். லாயரை வச்சு இந்த மாதிரி இத்தனை மாதத்தில் 2 மாதத்தில் தர்றோம்னு சொல்லி இழுத்தடிச்சு நாங்கள் போயிடுவோம். இன்றைக்கி அதுதாங்க நடந்துக்கிட்டு இருக்கு. அது மாதிரிலாம் நடக்க விடக்கூடாது. நீங்கள், நான் என்ன சொல்கிறேன் மக்களே, யார்கிட்ட பணம் கொடுத்தீங்களோ அவங்க வீட்டுக்கு போங்க, அவங்க குடும்பத்தில் போய் உட்காருங்க, நடு வீட்டில் உட்காருங்க. உங்களால் என்ன செய்யுமோ நடு வீட்டில் செய்யுங்க. அப்போ தான் அவன் வருவான். காசு வாங்காமல் எந்திரிக்காதீங்க. இந்த வர்றேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன், அவன் எங்கே வேணாலும் போட்டு நீங்கள் நடு வீட்டை விட்டு எந்திரிக்காதீங்க. அவன் குடும்பத்தாளுகளை யாருமே வெளியே விடாதீங்க. பணம் கொடுத்தாத்தான் வெளியே போகணும்னு சொல்லி செஞ்சாதான் நீங்கள் ஜெயிக்க முடியும். இல்லைன்னா அவன் டெய்லி உங்களை இது பண்ணிக்கிட்டு இருப்பான், மனசு மாற்றிக்கிட்டே இருப்பான். ரெண்டாவது இன்னொரு முக்கியமான உங்களுக்கு இது சொல்கிறேன். எல்லா செல்லர்களும் கோ செல்லர்களும் ஏஜென்ட்டுகளும் எல்லாம் ஓட போகிறான். கொஞ்சம் கொஞ்சமாக நகண்டுக்கிட்டு இருக்காங்க, பார்த்துக்கங்க. சாமிநாதையர் ஒரு இது பண்ணியிருக்காரு, நிறையா பணம் வாங்கிட்டு எல்லாத்தையும் வெளியே கடத்திட்டாரு. கடத்தினோடனே இப்போ என்ன செய்கிறாரு, அவர் கிட்டத்தட்ட 85% தலைமறைவில் தான் இருக்கார். சாமிநாதையர், பழனியம்மா 2 பேரும் தலைமறைவில் தான் இருக்காங்க. குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்காங்க, புருஷன் பொண்டாட்டி மாதிரி தலைமறைவில் தான் இருக்காங்க. நீங்கள் பணம் கொடுத்தவங்க இப்போ கூட ஜிஆர்டியில் போய், சென்னை ஜிஆர்டியில் போய் பணம் நகை எடுத்து கொடுத்துருக்காரு பழனியம்மாவுக்கு. இவங்களுக்கெல்லாம் எப்படி பணம் வருது? இவ்வளவு பணம் எங்கேருந்து வந்துச்சு? பழனியம்மா வாரத்துக்கு 3 நாள் ஸ்பா போகுது, காரு, அது போட்டிருக்க ட்ரெஸ் எல்லாம் எவ்வளோ விலை உயர்ந்தது, அது எங்கே எப்படி இருந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? நாங்கள் வச்சுருக்கோம் அந்த போட்டா, அதனுடைய சப்ஜெக்ட் எல்லாம் நாங்கள் வச்சுருக்கோம். பழனியம்மாவை பற்றி எல்லாம் விசாரித்து வச்சுருக்கோம். இப்போ கடந்த வாரம் என்ன சொன்னார், அவர் மகனுக்கு ஃபிக்ஸ் வந்துருச்சு, ஏர்போர்ட்டில் வந்துருச்சு. ஏன் ஏர்போர்ட்டுக்கு போகிறான்? அவனை கடத்தி விடுறாங்க. ஒவ்வொருத்தராக குடும்பத்தில் இருக்கிறவங்கள நான் கடத்தி விடுறாங்க. மூத்த சம்சாரம் அவங்க குடும்பத்தை தலைமறைவாக வேற பக்கம் வச்சிருக்காரு, யாருடைய தொடர்பும் இல்லை. நான் தைரியமாக கேட்குறேன், சாமிநாயர் மூத்த குடும்பத்தை அட்ரஸை குடியா பார்க்கலாம், நீ மன்றத்தில் குடியா பார்க்கலாம். மக்களை நீங்களே கேளுங்க, உன்னுடைய உண்மையான குடும்பம் எங்கே இருக்குன்னு கேளுங்க. பதிலே வராது. அவர் சொல்லவே மாட்டார். அவருக்கு ஒரு பொண்ணு பேத்தி இருக்கு, மருமையும் இருக்காரு, அவர் சம்சாரம் இருக்காங்க. நிறையா பணம் அவங்க கிட்டதே இருக்குங்க. மக்களே, நான் உங்களுக்கு எல்லாம் சொல்கிறேன், அவங்க அட்ரஸ்ஸே நான் தர்றேன். நீங்கள் போய் அவங்கள போய் பிடிங்க, அவங்களையும் பிடிங்க, ராதாவையும் பிடிங்க. எஸ்கேஎஸ் ராதா அவங்களும் இதில் இந்த இதில் செல்லருன்னு சொல்லி அவங்களையும் ஒரு இதாக சேர்த்து விட்ருக்காரு சாமிநாதர். அந்த அம்மாவுக்கு பல ஆயிரம் கோடி வருதுன்னு சொல்லி இது கொடுத்துருக்காங்க. அவங்களையும் விடாதீங்க. அவங்கள நிறைய பணம் வச்சுருக்காங்க, சொத்துக்கள் வச்சுருக்காங்க. அவங்க பேரில் மதுரையில் சொத்து இருக்குது, ராதா பேரில். விடாதீங்க. கிருத்திகா, ராதாம்மா பொண்ணு கிருத்திகா, ரெண்டாவது பொண்ணு, அவங்க பேர்லேயும் சொத்து இருக்குது. விக்கி, எல்லா பேரையும் ஒவ்வொருத்தரையாக செட் பண்ணுறாரு. மூத்த குடும்பத்தை அங்கே கொண்டு போயிட்டார், ஒரிஜினல் குடும்பத்தை.
ராதாமாவை கடத்திட்டாரு. இப்போ விக்கியை கடக்க போய் ஆண்டவனே பார்த்து ஃபிக்ஸ் வந்துருச்சு. ஏர்போர்ட்டில் ஃபிக்ஸ் வந்தோடனே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டாங்க. அது என்னங்க, இந்த மாதிரி திருட்டுத்தனம் பண்ணுறவங்க, மோசடி பண்ணுறவங்களுக்கு எல்லா பேருமே ஃபிக்ஸ் வருமா? ஒரே நேரத்தில் ஃபிக்ஸ் வருது, ஹார்ட் அட்டாக் வருது, அப்படி செத்து தொலையிலையே, சாகலையே, உயிரோட தானே இருக்காங்க. சாமிநாதரே, நீ எவ்வளோ ஆட்டம் போடுறா டே, நீ எவ்வளோ வேணாலும் ஆட்டம் போடுறா. நீ ஒரு வீடியோ அனுப்பிச்சிருக்க, அதை ஒருத்தர் எடுத்து எனக்கு அனுப்பியிருக்காங்க. நான் கலந்த வீடியோவில் அதை போட்டிருந்தேன். ஒரு அதாவது சிட்டியாக இருந்தால் ஏசி, ரூரலாக இருந்தால் டிஎஸ்பி அந்த ட்ரெஸ்ஸு, அதை நீ செட்டிங் பண்ணியிருக்க. யாரையோ ஒருத்தரை வாடகை கூட்டு வந்து அதை வச்சு ஒரு, ஏன்னா ஒரு போலீஸ் அதிகாரி இது ஃபேக் டாக்குமெண்ட்டு தெரிஞ்சு பப்ளிக் கொடுக்க மாட்டாங்க. நீ செட்டிங்ஸ் பண்ணியிருக்க, அது எங்களுக்கு நான் வந்துருச்சு. ஏன் இப்படிலாம் செட்டிங்ஸ் மக்களை ஏமாத்துற? மக்களை ஃபுல்லாக அது போலி வாடகை கூட்டு வந்து ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்து ஒரு போலீஸ் மாதிரி நிற்க வச்சு உங்களை ஏமாற்றி பல கோடி, 100 கோடி ரூபா அதில் வச்சு சம்பாரிச்சிருக்கான் அவன். 100 கோடி சம்பாரிச்சிருக்காங்க. என்கிட்ட ஆதாரம் இருக்குது. அவர் வந்து டிஎஸ்பியே கிடையாது, அசிஸ்டன்ட் கமிஷனரும் கிடையாது. ஒரு ரோட்டில் போகிறவர், அவருக்கு வேண்டிய ஆள், அவருக்கு அல்ல கை, அவருக்கு ட்ரெஸ்ஸை போட்டு அந்த ஃபைலை அவர் மூலமாக கொடுக்குற மாதிரி மக்களை ஏமாற்றிருக்காரு. அதில் ஆத்திக்குளம் சேகர் வந்து ஃபைல் வாங்குறாரு. அவருக்கும் சாமிநாதருக்கு எந்த தொடர்பு இல்லைன்னு சொல்லி அவங்க சம்சாரம் சொல்லுது. ஆத்திக்குளம் சேகர் அந்த ஃபைல் சேகர் சேகர்னு சொல்லி கூப்பிட்றாங்க. ஒரு ட்ரெஸ்ஸு போட்டு காவி ட்ரெஸ் மாதிரி போட்டு அவர் வந்து வாங்குறாரு. அந்த போட்டோவில் நல்லா ஆடியோவை பாருங்கள், வீடியோவும் ஆடியோவும் நல்லா பாருங்கள். சேகர் சேகர்னு கூப்பிட்றாங்க. அதில் இன்னும் 2 பேர் இங்கிட்ட ஓரமாக நிற்கிறாங்க. அவன் துண்டு போட்டு அவங்களாம் இறந்துட்டாங்க. இது பழைய வீடியோ தான். ஆனால் இதெல்லாம் வச்சு தான் செட்டிங்ஸ் காமிச்சு ட்ராமா பண்ணி உங்கள்கிட்ட 100 கோடி ரூபா இந்த வீடியோனால சம்பாரிச்சிருக்காரு. அவனெல்லாம் ரோட்டில் விட்டு அடிங்கய்யா, ரோட்டில் விட்டு அடிங்க. அப்போ தான் அவன் எல்லாம் சொன்னபடி கேட்பான். அடுத்து ஒவ்வொரு குடும்பமாக வெளியே நகட்டுறாங்க, வெளி இடத்துக்கு நகட்டுறான். அந்தமானு பக்கத்தில் இருக்கிற ஏரியாவுக்கெல்லாம் நகட்டுறான். ஆனால் சாமிநாதர் எங்கேயும் தப்பிச்சு போக முடியாது. பாஸ்போர்ட் அவன்கிட்ட கிடையாது. பாஸ்போர்ட் அப்படி இருந்திருந்தால் அது போலி பாஸ்போர்ட்டு. அரசாங்கத்துக்கு நாங்கள் ஒரு கோரிக்கை வைக்கிறோம், அந்த பாஸ்போர்ட்டை முழுசாக விசாரணை பண்ணி பாருங்க. அதில் நிறைய தவறு இருக்குங்கய்யா. அவருக்கு பாஸ்போர்ட்டு கிடையாது. அவர் பல ஜோலி பண்ணியிருக்காரு. ஏகப்பட்ட இடத்துல காம்ப்ளெக்ஸும் கல்யாண மண்டபம், காம்ப்ளெக்ஸு கல்யாண மண்டபம், இடங்கள் பல இடங்கள் 100 ஏக்கர் 50 ஏக்கர்லாம் வாங்கி போட்டிருக்காரு. திருநெல்வேலியில் இடம் வாங்கி போட்டிருக்கிறாரு. அவர் மூத்த குடும்பத்துக்கு கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு எங்கே இருந்துங்க இவ்வளோ பணம் வந்தது? மூத்த குடும்பத்துக்கு அவங்க யார்? பரம்பரை கோடீஸ்வரங்களாம் கிடையாது. கோயிலில் மணி அடிச்சுக்கிட்டு இருந்தவனத்தையும் தூக்கி வெளியே அனுப்பிச்சு தூக்கி விட்டாங்க. கோயிலில் இவன் ஃப்ராடு பண்ணதுனால தான் இவனுடைய சொந்த பந்தம் எல்லாமே கோயிலில் இருக்காங்க. திருச்செந்தூர் கோயிலில் வேலை பார்க்குறாங்க. அண்ணன்னு எல்லாம் இருக்காங்க, பெரியப்பா பிள்ளைங்க எல்லா பேரும் அங்கே இருக்காங்க. புலிக்குட்டி ஐயருக்கு சொந்தக்காரங்க. ஆனால் புலிக்குட்டி ஐயர் இவங்களெல்லாம் எனக்கு தெரியாதுங்கிறார். ஏன்னா அவர் நல்ல டைப்பு, இவங்களெல்லாம் இந்த ஃப்ராடு எனக்கு தெரியாது, சாமிநாதரை பற்றி எனக்கு கேட்காதீங்க அப்படிங்கிறாரு. எத்தனை மனைவி மாறுறான் உனக்கெல்லாம்? கூசாமல் செக்கை போட்டு கொடுக்குற 2 கோடி, 200 கோடி, 20 கோடி, 50 கோடி. அந்த செக்கெல்லாம் உண்மையான செக்கா இல்லை நீயே அதை பிரிண்ட் அடிச்சிட்டியா?
ஏன்னா அந்த மாரிமுத்தெல்லாம் அடித்தார்ல, அவரே ஒரு ஃபேக் டாக்குமெண்ட் போட்டு ஆர்பிஐலேருந்து கொடுத்ததாக அந்த வேரியேஷன் போட்டு எல்லாமே இந்த இதெல்லாம் பண்ணுற மாதிரிலாம் ஃபைல் பண்ணி கொடுத்துருக்காரு. இதெல்லாம் நாங்கள் டெல்லிக்கு அனுப்புகிறோம். உன்னை இருக்குது மாரிமுத்து, உனக்கு இருக்குது சாமிநாயரே, நீ எத்தனை தடவை நீ ஓடுவ பார்க்கலாம். நீ முழுசாக தலைமறைவாயிட்டுங்கிறது எங்களுக்கு தெரியும். இப்போ கூட 10 லட்சம் 20 லட்சம் நீ சம்பாரிச்சுக்கிட்டே இருக்க, அதுவும் எங்களுக்கு தெரியும். நிறைய பேர் கொண்டு வந்து பணம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. நீ ஏமாத்துறதாண்டா, உனக்கெல்லாம் அறிவுங்கிறதே கிடையாது. நீ எல்லாம் சோத்தை திங்கிற என்னத்தை திங்கிறேன்னு தெரியல. இவ்வளோ பண பேராசையா உனக்கு? இவ்வளோ பணம் வாங்கிட்டு இன்னும் மக்களை ஏமாற்றிக்கிட்டு இருக்கே. 17 வருஷமாக டாக்ஸ் கட்டுற நீ எல்லாம், 17 வருஷமாக அந்த முடிச்ச வியாபாரத்துக்கு பணம் கட்டுறேன் பட்டுறேன்னு சொல்லி ஏமாற்றிக்கிட்டு இருக்க. மக்களும் உன்னையெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் மக்கள் திரும்பினாங்க, நீ தாங்க மாட்டேன். யோசனை பண்ணிக்க, ரொம்ப கேர்ஃபுல்லாக நடந்துக்க. அதே மாதிரி குளித்தலையில் அரவிந்த்குமார், இதெல்லாம் ஏசி ரவிச்சந்திரன் டீமுங்க. அவர் ஒருத்தர்கிட்ட பேசுகிறாரு. அவர் நான் ரொம்ப பழக்கப்பட்ட குரல், எனக்கு அந்த பேர் ஞாபகம் வரமாட்டேங்குது. இந்த பேர் வந்து அடுத்த வீடியோலையாவது அவர் பேரை நான் சொல்கிறேன். கண்டிப்பாக அவர் எனக்கு நல்லா தெரியும், எனக்கு நல்லா பழக்கப்பட்ட குரல் தான். அவர் வந்து சொல்கிறாரு பணம் வந்துருச்சு அப்படி இப்படின்லாம் சொல்கிறாரு. அதெல்லாம் முழுக்க முழுக்க பொய்ங்க. அவர் டீமில் அரவிந்த்குமார், அவர் டீமில் நிறைய ஆள் இருக்காங்க. புதுக்கோட்டை சுப்பிரமணி, தீக்கதிர் லட்சுமி என்ற செல்வி, இலுப்பூர் மாரிமுத்து, ஜான் பீட்ரு, இதெல்லாம் ஏசி ரவிச்சந்திரன், முசிறி பத்மநாபன், கொண்டையம்பட்டி வடிவேலு, மதுரை சிவா செந்தில், பிரபாகரன் ரிட்டையர்டு போலீஸுங்க, அவங்கெல்லாம் இதில் இருக்காங்க. அதே மாதிரி இந்த மாரி கொண்டாரகல்லி, தருமபுரி மாவட்டத்தை கொண்டாரகல்லி மாரிமுத்து அவருடைய நண்பர், பெண்ணாகரம் அருகில் உள்ள நாகனூர் அன்பு, மாடக்குளம் கணேசன், காளீஸ்வரன், இவங்கெல்லாம் வந்து அமித்குமார் குப்தாவுடைய இதுங்க. அங்கேயும் நிறைய பணம் போட்டிருக்காங்க, வாங்கியிருக்காங்க. அமித்குமார் குப்தா அவர் வந்து விசாரணை ஆஃபீஸர்னு சொல்லி சீலையே வச்சுருக்காரு. ஆர்பிஐ உடைய விசாரணை ஆஃபீஸராக டெல்லி கவர்மெண்ட் மத்திய அரசு அவரை நியமிச்சிருக்கான் அப்படின்னு சொல்லி அவர் ஊரெல்லாம் ஏமாற்றி சீலே அடித்து வச்சுருக்காரு. அந்த சீலுடைய கையெழுத்து எங்ககிட்ட இருக்குது. பரமக்குடி, மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், ராமநாதபுரம், அருப்புக்கோட்டை, ஸ்ரீவில்லிபுத்தூர், சென்னை, கரூர், பாண்டிச்சேரி இந்த ஏரியாவில் பூரா அமித்குமார் குப்தா பணம் விளையாண்டுருக்காருங்க. இந்த காளீஸ்வரன், மாடக்குளம் கணேசனை கேட்டோம்னா இவங்களை பற்றி எல்லாம் தெரியுங்க. ஆத்திக்குளம் சேகர் ஒரு அது அவர் சாமிநாயர் குரூப், அவர் கணபதி ஐயர், இதெல்லாம் கணபதி ஐயர் இறந்து போயிட்டார். பழனியம்மா, பசீர், இவங்கெல்லாம் ஒரு குரூப்புங்க. கம்பத்தில் சந்திரன் சொல்லி ஒருத்தர், அவர் என்ன செய்கிறாருன்னா ஆட்களை விட்டு பூரா மகளிர் குழுவில் இருக்கிற லேடிஸை பூரா லோன் வாங்கி தரேன், அவ்வளோ பணம் வருது இவ்வளோ பணம் வருதுன்னு சொல்லி ஆட்களை நியமிக்கிறார். அதில் நியமிக்கிறப்ப லட்சுமி தலைமையில் உமா, லட்சுமி, இந்துமதி. இதில் லட்சுமி என்ன சொல்லுது, இப்போ அவங்க மேலே புனிதாங்கிறவங்க கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, அது எஃப்ஐஆர் போடுற தருவாயில் இருக்குது, போட்டாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் ஏன் மதுரையில் மட்டும், மதுரை வேலூர் டிஸ்ட்ரிக்டில் மட்டும் எந்த பெட்டிஷன் போனாலும் எடுக்க மாட்டேங்கிறாங்க?
லட்சுமி சொல்லுது, நான் பணம் கடன் தானே வாங்கினேன், நான் இந்த வியாபாரத்துக்கு வாங்கலை அப்படின்னு சொல்லி சந்திரனை காப்பாத்துது. அப்புறம் ஏம்மா நீ சமயபுரத்துக்கும் கம்பத்துக்கும் மண்டபம் பிடிச்சி சாப்பாடு போட்டு இங்கேருந்து அழைச்சிட்டு போனீங்க? இது உங்களுக்கு தேவையில்லை இல்லைம்மா. கடன் வாங்கினா வட்டியோட முடிஞ்சு போகுதுலம்மா. இப்போ என்கிட்ட கடன் வாங்குறீங்க, 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா கடன் வாங்குறீங்க, வட்டியை கொடுத்தா உங்களுக்கு எனக்கு என்ன இருக்குது? இப்படி ஊர் ஊருக்கு கூட்டு போய் சாப்பாடு போடுவீங்களா? மண்டபம் பிடிச்சி எல்லா ஆட்களையும் கூட்டு போயிருக்கீங்க. நீங்கள் யார் யார்கிட்ட பணம் வாங்குனீங்களோ அவங்களையெல்லாம் கூட்டு போயிருக்கீங்க. நீங்கள் காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களுக்கு மதுரையில் அந்த அம்மா வந்து பூரா தப்பு தப்பாக சொல்லி உங்ககிட்ட இது பண்ணிட்டு இருக்கு. உமா எங்கிட்டு போச்சுன்னே தெரியல. இந்துமதி குடும்பத்தோடு தான் இருக்குது. அதை கொஞ்சம் பாருங்கள். சந்திரனை விடாதீங்க. கம்பம் சந்திரன் அவர் நான் இத்தனை கோடிக்கு முடிச்சிருக்கேன், இவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி பில்டப் பண்ணி எல்லா பற்றி ஏமாற்றிருக்காரு. பல கோடி, பல நூறு கோடி ஏமாற்றிருக்காரு கம்பம் சந்திரன். இப்போ அவர் ஃபோனு சுவிட்ச் ஆஃபில் இருக்குது. அதே மாதிரி போரூர் சுப்பையா அவர் பிள்ளைய அவர் சம்சாரம் வந்து நாங்கள் பணம் கொடுத்துட்றோம், எங்களை ஒன்றும் செய்யாதீங்கன்னு சொல்லி அங்கே கொடுத்தவங்ககிட்ட எல்லாம் மன்னிப்பு கேட்டு கொடுத்துட்றேன்ட்டு போனவங்க ஓடி போயிட்டாங்க. இப்போ கண்டுபிடிச்சிட்டாங்க எங்கே இருக்காங்கன்னு. போரூர் சுப்பையா நீ கொடுத்த செக்கு எல்லாமே இருக்குது, பார்த்துக்கோ. அதே மாதிரி வேடசந்தூர் சுப்பையா அவர் பேரில் இவ்வளோ கோடி வந்திருக்குன்னு சொல்லி மக்களை பூரா ஏமாற்றிட்டு இருக்காரு ஏசி ரவிச்சந்திரன். அவர்கிட்ட கேட்டால் நான் நேரடியாக வர்றவங்கள பூராத்தையும் கூட்டு போய் ரவிச்சந்திரன்ட்ட தான் ஒப்படைக்கிறேன், அவர் பார்த்து பணம் வாங்குறாரு, நான் எனக்கு அதுக்கும் தெரியல. ஐயா நீ தானே கூட்டு போய் விடுற, உனக்கு அதில் கமிஷன் இருக்குல்ல, நீ தெரியாத மாதிரி பம்பி பம்பி பேசுகிறப்பே தெரியாது. ஊழ கும்பிட்றவனா யாருமே நம்பக்கூடாதுங்க. வேடசந்தூர் சுப்பையா பணம் வாங்கி கொடுத்துருங்க. 250 பேர் நீங்கள் மட்டும் வாங்கி கொடுத்துருக்கீங்க, கிட்டத்தட்ட எத்தனையோ கோடி உங்கள் பேரில் அவர் செக்கு கொடுத்துருக்கேங்கிறாரு. சுப்பையாங்கிற பேரில் செக்கு வந்திருக்கு, அந்த செக்கு ஃபோட்டோ எங்ககிட்ட இருக்குது. அதே மாதிரி குடியாத்த சீனிவாசனை சொல்லிட்டேன், சதீஷ் திருப்பூர் சதீஷை சொல்லிட்டேன். டெய்ஸி ராணியம்மா நீங்கள் பணமே தரமாட்டேங்கிறீங்க. கேட்டால் எங்கள் பெற்றோர்கள் வந்து கொடுத்துருக்காங்க, அனுப்பியிருக்காங்க, அந்த பணத்தில் வந்து ஆர்டிஜிஎஸ் பண்ணியிருக்கேன், இன்னாருக்கு பண்ணியிருக்கேன், இன்னாருக்கு முத்துக்கண்ணுக்கு பண்ணியிருக்கேன், பாலனுக்கு பண்ணியிருக்கேன், ஆர்டிஜிஎஸ் ஒரு 7-8 பேருக்கு சொல்லியிருக்கீங்க. எங்கே அந்த ஆர்டிஜிஎஸ்ல எவ்வளோ பணம் பண்ணியிருக்கீங்கன்னு காமிங்க பார்க்கலாம், ஒரிஜினல் ரெக்கார்டை காமிங்க. நீங்கள் அந்த அம்மாவுக்கு நீங்கள் பணம் கொடுக்குற மாதிரி தெரியல. இனி உங்களை வந்து வழக்கு பதிஞ்சாத்தே நீங்கள் ஏற்கனவே உங்கள் மேலே ஏகப்பட்ட கேஸ் இருக்குது, மேலும் மேலும் சிக்கிக்கிறாதீங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நீங்கள் நல்ல இதாக இருக்கீங்க, கேட்க மாட்டேங்கிறீங்க, நீங்கள் திருப்பி திருப்பி அந்த தவறை தான் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ரமேஷ் கண்ணா நீங்கள் 500 ரூபா பத்திரத்தை வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டு போனவர் தான் போனவரை ஆளை காணோம். இன்னொருத்தர் புதுசாக இப்போ லைனில் வந்துக்கிட்டு இருக்காரு, அவர் பணம் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி நிறையா தவறு அவரு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காரு, பகிரங்கமாகவே வீடியோ போடுறாரு. வினோத்குமார், உன்னால் வீடு எத்தனை வீடு ஜப்தி ஆயிருக்கு யோசனை பண்ணி பார்த்தீங்களா? எத்தனை வீடு ஜப்தி? அந்த மனிதாபிமானே இல்லையா? சாப்பிட்றப்ப அதெல்லாம் நினைக்க மாட்டீங்களா? உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்கள் பொண்டாட்டியும் உங்கள் சந்ததியர்கள் பூரா பாதிக்கும் ஐயா. நீ இந்த சாமிநாதையர், காட்பாடி ஜெயராஜ், இங்கே உங்கள் வீட்டு பிள்ளைகளை நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? அதான் ஒரு பிள்ளையா ரெண்டு பிள்ளையா 3 4 பொண்டாட்டி வச்சுருக்கீங்க ஒவ்வொருத்தரும். இதில் சாமிநாத ஐயர் 50 பொண்டாட்டி வச்சுருப்பான் போல். அவெல்லாம் ஒரு ஆள், அவனெல்லாம் ரோட்டில் விட்டு அடித்து கரும்புலி செம்புலி தூக்கி குத்துனாத்தால அவன்லாம் சொன்னபடி கேட்பான். பணம் வாங்கிட்டு ஓடுற ஏன்டா ஒவ்வொரு 2 மாதம் நீ தைரியமான ஆம்பளைனா உன் வீட்டாளுங்க பூரா எங்கே இருக்காங்கன்னு சொல்லி பார்ப்போம். நான் இந்த மாதிரி துரோகம் பண்ணல, நான் மோசடி பண்ணல, எங்கள் வீட்டு மூத்த குடும்பம் இங்கே இருக்குது, அட்ரஸ் இதுதான், வேணால் விசாரிச்சுக்கோங்க, இந்த ராதா அட்ரஸ் இதுதான், கிருத்திகா அட்ரஸ் இதுதான் அப்படின்னு சொல்லி நீ பகிரங்கமாக கொடு பார்க்கலாம். முதல் நீ இருக்கிற அட்ரஸை குடுறா பார்க்கலாம். பழனியம்மாள் நீ இருக்கிற அட்ரஸை, பழனியம்மா பொண்ணையும் நீ தாண்டா வச்சிருக்கீங்க, அது சின்ன பொண்ணு, எத்தனை பேர் நீ ரேணுகா அவங்க அம்மாவை கொரோனாவில் கொன்ன, அப்பயும் உன் ஆசை தீரலை, ரேணுகாவை கொண்டு போய் வச்சுக்கிட்ட. ரேணுகா வச்சு நீ என்னென்ன பண்ணணும்னு நினச்சி அத்தனையும் பண்ண, டான்ஸ் ஆடின, கூத்தடிச்ச, கடைசியில் அது பணத்தை வாங்கிட்டு உன்னையும் ஏமாற்றிட்டு பெப்ப போயிடுச்சு. அந்த பொண்ணு பேசின ஆடியோலாம் எங்ககிட்ட இருக்குது. உனக்கும் எனக்கு சம்பந்தம் இல்லைன்னு முதல் சொல்லுச்சு, அப்புறம் இப்போ எங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லுது. இந்த மோசடிக்கு ரேணுகாவும் உடந்தை தான். சாமிநாதருடைய யார் யார் இருக்காங்களோ அத்தனை பேரும் உடந்தை தான். இப்போ சாமிநாதர் மற்றவங்களை பூரா கழட்டி விட்டு கார்த்திகை திருப்பி கூட்டு வந்துட்டார். விஜயராகவனையும் கூட்டு வந்துட்டார். 2 விரல் இருக்காது விஜயராகவனுக்கு. இப்போ இவங்க 2 பேரும் இல்லாமல் எங்கேயும் வெளியே போகிறதில்ல. மெயினாக பழனியம்மா இல்லாமல் வெளியே போகிறதில்ல. ஏன்னா பழனியம்மா ஜாம்பவான் சொர்ணாக்காலில் காப்பாத்திருன்னு சொல்லிட்டு அந்த சேலைக்கு பின்னாடியே உட்காந்துக்கிறான். அவன் ஒரு புறம்போக்கு. கொடுக்குறதுக்கு பணத்தை பாருங்க. யாரும் இது மோசடி தாங்க. இன்னும் பணம் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. பணம் என்னைக்கு நிற்கிதோ அன்னைக்கு தாங்க நீங்கள் திருந்துவீங்க. இல்லைன்னா நித்த நித்த நீங்கள் சாகத்தாங்க செய்யணும். எத்தனையோ பேர் இறந்துட்டாங்க. இப்போ சமீபத்தில் கூட ஒரு வீடு ஜப்தி ஆக போகுது. அவங்க 2 மாதத்துக்கு ஒரு தடவை வட்டி பேங்க்கில் போய் பேசி பேசி போயிட்டுருக்காரு. இப்போ அவர் சொந்த வீடை விட்டு வாடகை வீட்டில் தங்கியிருக்காரு. யோசனை பண்ணி பாருங்க, கொஞ்சமாவது இது இருக்கான்னு பாருங்க. மக்களை எவ்வளோ தூரத்துக்கு ஏமாத்திட்டு இருக்கீங்க. மக்களை எல்லாம் சேரணுங்க. எல்லாம் ஒன்று இணையணும். ஒற்றுமையாக இருந்து அவங்கெல்லாம் சிண்டிகேட் எல்லா பேரும் ஒற்றுமையாக இருக்காங்களே. ஒரே போய் 53 வியாபாரிகளும் சொல்கிறாங்கல்ல, அதே மாதிரி மக்கள் ஏமாந்த பூரா ஒற்றுமையா இருங்க. இவங்களை கைக்குள்ளே போட்டு அடி நொறுக்கலாம். இவங்களுக்கு ஒரே தீர்வு, நம்ம ஒற்றுமையாக இருந்தால் அவங்க வீட்டுக்குள்ளே போய் உட்காருங்க. அதுதான் நீங்கள் பணத்தை வாங்க முடியும். அதே மாதிரி ராதாகிருஷ்ணன், வாலாஜா ராதாகிருஷ்ணன் வாசுதேவன் சொல்லி ஒரு செல்லரு, அவர் இவருக்கு ஒரு ஐடி போட்டால் 1500 கோடின்னு சொல்லி இவர் என்ன செஞ்சிருக்காரு, வெளியால் விடாமல் அவர் பொண்ணு பேர்லேயும் அவர் சகல பேர்லையும் ராமசாமிங்கிற சகல பேர்லேயும் அவருடைய பையன் மூளை வளர்ச்சி இல்லைங்க, இந்த 4 பேர் பேரில் ஐடி போட்டு நான் வெளியே போகாதில்ல 6000 கோடி இவருக்கு கொடுக்குறாங்கன்னு சொல்லி ஊரெல்லாம் ஏமாத்திட்டு பகிரங்கமாக சொல்கிறான். எந்த போலீஸை என்னை ஒன்றும் பண்ண முடியாது, அப்படிங்கிறான். ஏன்னா நான் பணம் கொடுத்துட்டேன், லஞ்சம் கொடுத்துருக்கேன் போலீஸுக்கு. ஐயா, இந்த லஞ்ச ஒழிப்புத்துறை என்ன, விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணுது? இத்தனை அதிகாரிகள் பணம் வாங்குறாங்க. காவல்துறையில் எல்லா பேரும் பணம் வாங்கி போய் இவங்களே வாயில சொல்கிறாங்க, நாங்கள் பணம் கொடுத்துருக்கோம், யாரும் எங்களை ஒன்றும் செய்ய மாட்டாங்க, டாஸ்மாக்கு மாதம் எவ்வளோ போதோ அதே மாதிரி நாங்கள் வந்து செல்லர்கள்லேருந்து யாராவது பெட்டிஷன் மாதம் மாதம் 1 லட்ச ரூபா கொடுக்குறோம் காவல்துறைக்குன்னு சொல்லி பகிரங்கமாக கொடுக்குறான். அவங்கள நீங்கள் என்ன பண்ணுறீங்க, என்ன செஞ்சீங்க? எதுவுமே செய்ய மாட்டேங்கிறீங்க. மக்களை ஏமாத்திட்டு இப்போ பணத்தை தின்னுட்டு இருக்காங்க. அதில் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். அது ஒரு அவங்களுக்கு இந்த காட்டு மிராண்டித்தனமாக அவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை நிறுத்துங்க ஐயா. நேர்மையான அதிகாரிகள் இருக்கீங்க, அவங்கெல்லாம் சேர்ந்து இதை விசாரணை வச்சு மக்களை வந்து காப்பாற்றி கொடுங்க, பெரிய உதவியாக இருக்கும். மத்திய அரசு இதில் தலையிட வேண்டும், மத்திய அரசு தலையிட வேண்டும். விஜிலன்ஸு, சிபிஐ, ஐபி எல்லாம் இடியிலேருந்து எல்லாம் தலையிட்டு, விஜிலன்ஸ்லேருந்து எல்லாம் தலையிட்டு இவங்களுக்கு எவ்வளோ இவ்வளோ பணம் வந்தது, இவங்க அக்கௌண்ட்டில் என்ன இருக்குது, மொதல் அக்கௌண்ட்டை பூரா க்ளோஸ் பண்ணுங்க, லாக் பண்ணி வைங்க. மொதல் ஒரு ரூபாயே காசு எடுக்க விடாமல் லாக் பண்ணி. ஏன்னா எவனுமே அக்கௌண்ட்டில் கம்மியாக தான் வச்சிருக்கான், பூரா கேஷாக தான் வச்சிருக்கான், லிக்விட் கேஷாக தான் வச்சிருக்கான். சொத்து கித்து எல்லாத்தையும் லாக் பண்ணுங்க, அப்போத்தே வெளியே வருவாங்க. அதே மாதிரி இவங்க மீட்டிங் போடுறது சின்ன ஒரு எங்கேயாவது ஒரு இடத்துல போட்டாங்கன்னா 100க்கு சுற்றி விடுங்க, அவனை சுத்தட்டும், கொண்டு போய் உருகிட்டோம், டவுசரோட கட்டி தொங்க விட சொல்லுங்க காவல்துறையில். அப்போத்தான் அவங்களுக்கு அறிவு வரும். நம்ம என்ன பாடுபடுறோம், எவ்வளோ கஷ்டப்படுறோம், ஒரு ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோம், நீங்கள் கொஞ்சம் நல்லா யோசனை பண்ணி பாருங்க. அதே மாதிரி பெங்களூர் விஜயகுமார் 130 கோடி எடுத்துட்டு ஓடி போயிட்டார், குடும்பத்தோட போயிட்டாரு. பெங்களூர்ல தேடிக்கிட்டு இருக்காங்க. இந்த சாஜி, கொல்லத்தில் மணப்பாடு இருக்கிற சாஜி, மகாத்மஜன் ஒருத்தர், அவர் கோட்டயம், இவங்கெல்லாம் ஏகப்பட்டது. ஹாரிஸ் கேரளாவில் சுரண்டிட்டாங்க, கோடி கோடியாக வாங்கியிருக்காங்க. கேரளா கவர்மெண்ட் இவ்வளவு இருக்கு, ஏன் இவங்க துரித நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குதுன்னு தெரியல. எல்லா ஸ்டேட்டு பிரச்சனை, 50,000 கோடி இங்கே தமிழ்நாட்டில் மட்டும். இத்தனை ஸ்டேட்ல எவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு நீங்களே பாருங்க. எவ்வளோ லட்சம் அரசியல்வாதிக்கு தெரியுமோ தெரியாதாங்கிறது தெரியலங்க. இதெல்லாம் முறியடிக்கணும். எல்லா பேரையும் உட்கார வச்சு எல்லாத்தையும் டவுசரை கழட்டி அடிங்கய்யா, அப்போத்தான் அவங்க உண்மையை சொல்லுவாங்க. விசாரிக்கிற விசாரத்தில் விசாரிச்சா தான் நிறைய வரும். சாமிநாதர்லாம் ஐயா கத்தி எடுத்து குத்துனாத்தான் கொலைங்கிறது கிடையாது. அந்த ஆள்னால எத்தனை பேர் செத்துருக்காங்க தெரியுமா? தற்கொலை ஆயிருக்கு, ஸ்ட்ரோக் வந்து இறந்துருக்காங்க, நிறைய தற்கொலை, நிறைய வீடு இதாயிருக்கு. இந்த காட்பாடி ஜெயராஜ் இவங்களெல்லாம் விடாதீங்க. மக்களே நீங்களே கூப்பிடுங்க, நீ பணத்தை எத்தனாம் தேதி கொடு, இல்லைன்னா நான் உங்கள் வீட்டுக்கு வருவோம்னு சொல்லி கேளுங்க. எல்லா பேரும் வெளியே போகிறாங்கய்யா, கொஞ்சம் கொஞ்சமாக ஓடுறாங்க, தடுத்துருங்க. அவ்வளோதான். நாங்கள் கடைசியாக உங்களுக்கு குழு கொடுக்குறோம். எல்லா பேரும் ஓட போகிறான், எல்லாம் பணத்தை தூக்கிட்டு ஓட போகிறான், பார்த்துக்கங்க. போயிட்டானா நீங்கள் 5 பைசா வாங்க முடியாது. நீங்கள் பட்ட கஷ்டமெல்லாம் போச்சு.
அவங்கள வெளியேறாம விடாம நீங்களே அவங்கள போய் உட்கார வச்சு காசை வாங்குறதுக்கு பாருங்க. இதுல நிறைய மேட்ரு வருதுங்கய்யா, நிறைய செய்திகள் எங்ககிட்ட வந்திருக்கு. அதே மாதிரி போலீஸுங்கிறது அவர் வந்து செட்டிங்ஸு, போலி போலீஸு, ஒரு டிராமா போலீஸை கொண்டு வந்து உங்களை வச்சு 100 கோடி சம்பாரிச்சிட்டான் சாமிநாதையர். ஆத்திகுல சேகரே எனக்கு எதுவுமே தெரியாதுங்கிறாரு. சாமிநாதையருக்கு எனக்கு சம்பந்தமே இல்லைன்னு அவங்க சம்சாரம் சொல்லுது. ஆனால் எல்லாமே எவிடன்ஸோடு இருக்குது. நீங்கள் பாருங்கள், எல்லா வேலையும் பாருங்கள். மாரிமுத்து, நீங்கள் தலைமறைவு ஆகாதீங்க. கொடுக்குறவங்ககிட்ட பணத்தை கொடுத்துருங்க, அவ்வளோதான் நாங்கள் சொல்லுவோம். இல்லைன்னா இது எங்கே கொண்டு போய் சேர்க்க முடியுமோ அங்கே கொடுத்து உங்களை லாக் பண்ணுவோம். உங்கள் சம்சாரத்தையும் உங்கள் பிள்ளையும் சேர்த்து தான் லாக் பண்ணுவோம். அவங்களும் இதில் உடந்தேன்னு சொல்லி தான் நாங்கள் காப்பாற்றி விடுறாங்க உங்களையும். அதுவும் உடந்ததான், பார்த்துக்கோங்க. காலகாலத்தில் முடிக்கிறதுக்கு பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.